விஜய்க்கு ஓப்பனாக பகிரங்கமாக ஆதரவு கொடுத்துருக்காரு காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி. இந்த சிபிஐ விசாரணை வழக்கில் அதுவும் வந்து ஜனநாயகன் படம் குறித்து மத்திய அரசு எடுத்து வரும் அந்த ஒரு நடவடிக்கைகளை பார்த்து வெகுண்டு எழுந்து இன்றைக்கி ராகுல் காந்தி ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அந்த ட்வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா, ஜனநாயகன் படத்தை முடக்க நினைக்கும் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சக தமிழக கலாச்சாரத்தின் மீது கை வைக்கிறது அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் சொல்லியிருக்கார். அதை தாண்டி வந்து தமிழக மக்களினுடைய குரலை நெரிப்பதாக இருக்கும் இந்த மோடி அரசுக்கு எனது கண்டனங்கள் அப்படிங்கிறதையும் அழுத்தமாக பதிவு பண்ணியிருக்காரு. அதை விட விஜய் வந்து டெல்லியில் வந்து நேற்றைய தினம் சிபிஐ அலுவலகத்தில் ஆஜராகி கரூர் சம்பவத்தில் 41 பேர் உயிரிழந்த அந்த ஒரு வழக்கு தொடர்பாக அத்தனை கேள்விகளுக்கும் பதில் கொடுத்தாரு. கிட்டத்தட்ட ஒரு 7 மணி நேரம் அவரோட விசாரணை நடந்தது. அந்த விசாரணைக்கு அப்புறமும் மீண்டும் தொடர்ந்து ரெண்டாவது நாளாக விசாரணை நடத்தப்படும் என அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. அதற்கு விஜய் தரப்பிலிருந்து பொங்கல் விழாக்கள் மற்றும் ஜனநாயகன் படம் தொடர்பான டிஸ்கஷன்ஸ் இருக்கிறதுனால இன்னொரு தேதியில் விசாரணைக்கு கூப்பிட்டா நாங்கள் வரோம் அப்படின்னு அவங்க சைட்லேருந்து ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதை ஏற்றுக்கிட்ட சிபிஐ வந்து இப்போ நீங்கள் கிளம்பி போகலாம், எப்போ கூப்பிடுறோமோ அப்போ வாங்க அப்படின்னு சொல்லி நேற்று இரவு விஜய் அனுப்பிச்சி வச்சாங்க. அங்கிருந்து வந்து ஹோட்டலுக்கு வந்து ஓய்வெடுத்த விஜய் அங்கு இரவு தங்கிட்டு இன்று காலை அதே ஒரு சார்ட்டர்ட் ஃப்ளைட் மூலியமாக டெல்லியிலேருந்து சென்னை வந்து சென்னையிலேருந்து தனது இல்லத்துக்கு புறப்பட்டு சென்றார். அதனைத் தொடர்ந்து சென்னை ஏர்போர்ட்டில் வந்து கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் செய்தியாளர் சந்திக்கிறப்ப டெல்லியில் சிபிஐ அதிகாரிகளிடம் நேற்று எங்கள் தலைவர் விஜய் அவர்கள் வந்து நேரில் ஆஜராகி அவர்கள் கேட்ட அத்தனை கேள்விகளுக்கும் விளக்கம் கொடுத்தார். கிட்டத்தட்ட 80 கேள்விகள் அவங்க கேட்டாங்க. அந்த 80 கேள்விகளுக்கும் விளக்கம் கொடுத்துருக்காரு. இந்த கரூர் சம்பவம் வந்து யாரால் நடந்தது, எப்படி நடந்தது, என்னென்ன நடந்தது அப்படின்னு தமிழக மக்கள் நன்கு அறிவார்கள். எனவே இதில் இருக்க ஒரு விட்னஸாக தான் வந்து விஜய்கிட்ட விசாரணை நடத்தினாங்க. அவரை வந்து இந்த வழக்கில் கொண்டு வரணுங்கிற அந்த ஒரு எண்ணத்தோட விசாரணை நடக்கலை அப்படிங்கிற மாதிரி நிர்மல்குமார் சொல்லியிருந்தார். அதை விட வந்து அதிகாரிகள் வந்து முழு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அவங்களுக்கு எங்கள் தலைவர் விஜய் முழு ஒத்துழைப்பு கொடுத்து பதில் சொன்னார். இன்னும் கொஞ்சம் விசாரணை நடத்த வேண்டியிருக்கு அப்படின்னு சொன்ன உடனே நாங்கள் வந்து எங்கள் சைட்லேருந்து எங்கள் தலைவருக்கு அடுத்தடுத்த பணிகளும் கட்சி பணிகளும் இருப்பதனால இன்னொரு தேதியில் விசாரணை வச்சுக்க முடியுமான்னு கேட்டோம். அவங்களும் அதை ஏற்றுக்கிட்டு நாங்கள் சொல்கிறோம், அப்போ சொல்கிறப்ப வந்தால் போதும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வந்து இன்றைக்கி எங்கள் தலைவர் விஜய் அவர்கள் வந்து சென்னை திரும்பியிருக்காரு. மீண்டும் அவங்க எப்போ சம்மன் அனுப்புகிறாங்களோ அப்போ நேரில் ஆஜராவா கண்டிப்பாக, அதோடு எங்கள் சைடு இருக்க நியாயங்களை எடுத்து வைப்போம் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. உதாரணமாக வந்து இதில் எக்கச்சக்கமாக முரண்பாடு இருக்குது. அதாவது இந்த கரூர் சம்பவத்தில் அங்கே பணியில் வந்து 607 காவலர்கள் இருந்ததா முதலமைச்சர் வந்து சட்டசபையில் அறிவிக்கிறாரு. ஆனால் வந்து உளவுத்துறை டிஜிபியாக இருக்கக்கூடிய தேவரசன் வந்து அங்கே விசாரணையில் சொல்கிறப்ப 500 பேர் போலீஸார் இருந்தாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதிலே வந்து முன்னுக்கு பின் முரணாக ஒரு தகவல் இருக்கிறது எல்லாருக்கும் தெரியுது. அது மாதிரி பல விஷயங்கள் முன்னுக்கு பின் முரணாக அரசு அவசர கதியில் இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் பண்ணியிருக்காங்க. இதை வந்து சிபிஐ முழுமையாக விசாரிச்சிருக்காங்க. விரைவில் நீதி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் சொல்லியிருக்காரு. இதை தாண்டி வந்து எப்போ கூப்பிடுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது. மீண்டும் வந்து சிபிஐ அதிகாரிகள் வந்து வரும் 19ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு மீண்டும் விஜயிடம் விசாரணை நடத்துவதற்காக டெல்லி வர சொல்லி சம்மன் கொடுத்துருக்காங்களா. அதனால் சென்னை திரும்பின உடனே அடுத்த சம்மன் அவர் கிடச்சிருக்கு. இந்த ஒரு விஷயம் வந்து ஆளுங்கட்சி மத்தியில் ஆளுங்கட்சியான பிஜேபி வந்து அழுத்தம் காரணமாக நடக்குது அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியாவில் ஒரு தகவல் இருந்தாலும் தொடர்ந்து வந்து விஜய்க்கு வந்து சினிமா சைட்லேருந்தும் அரசியல் சைட்லேருந்தும் தாக்குதல்கள் வந்துட்டு தான் இருக்குது. அதை அவர் சமாளித்து ஒவ்வொரு கட்டத்தையும் மேலே வந்துட்டு தான் இருக்கார். அப்படி தான் இதுலேருந்தும் வரணும் அப்படிங்கிறத அவங்க கட்சியினரும் இந்த ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இது குறித்து வந்து கட்சி நிர்வாகிகளோடையும் வழக்கறிஞர்களோடையும் தீவிரமாக ஆலோசனை பண்ணி மீண்டும் வரும் 19ஆம் தேதி அன்னைக்கு டெல்லி சென்று சிபிஐ கிட்ட ஆஜராகி விளக்கம் அளிக்க இருக்கிறார் விஜய். இதனிடையே ஜனநாயகன் படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு அந்த தணிக்கை வாரியம் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் தடை வாங்கியிருந்தாங்க. அந்த தடையை எதிர்த்து வந்து விஜய் தரப்புலேருந்து, அதாவது படத்தை தயாரித்த KVN productions நிறுவனம் சார்பாக சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு வழக்கு தொடர்ந்திருந்தாங்க. ஹைகோர்ட் உத்தரவுக்கு தடை விதிக்கணும்னு சொல்லி அந்த வழக்கை விசாரிப்பாங்க இன்னைக்கு, அதுக்கு வந்து டேட் போடுவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தப்ப சென்சார் போர்டு சார்பில் வந்து அங்கே வந்து ஒரு கேவியட் போட்டதுனால மீண்டும் அந்த வழக்கை வந்து விசாரிக்க முடியாத டேட் ஆகாமல் ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. அதனால் வந்து இந்த பொங்கல் பண்டிகைக்கு நிச்சயமாக ஜனநாயகன் படம் வெளியாகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ அது குறித்த வழக்கு இந்த பொங்கல் விடுமுறைக்கு அப்புறம் தான் எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் இருக்குது. அதனால் ஜனநாயகன் படம் ஒரு பக்கம் வெளிவராத சோகம் இருந்தாலும் தமிழக வெற்றிக்கழக நிர்வாகிகளுக்கு விஜய் வந்து இந்த சிபிஐ அதிகாரிகள்கிட்ட விளக்கம் அளித்து விட்டு இன்னைக்கு சென்னை திரும்பி தன்னுடைய கட்சி நிகழ்வுகளில் குறிப்பாக கட்சியினுடைய பொங்கல் கொண்டாட்டத்தில் நாளைக்கு ஈடுபடுவார் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அதனால் நாளைய தினம் கட்சி சார்பில் நடத்தப்படும் பொங்கல் விழாவில் விஜய் கலந்து கொண்டு பொங்கல் வைப்பார். அப்போது இது குறித்து எதுவும் பேசுவாரா அப்படி என்கிறது தெரியவில்லை. ஏன்னா தொடர்ந்து வந்து இது மௌனமாகவே இருக்கார் விஜய். இது குறித்து எங்கேயுமே அவர் பொது வெளியில் பேசலை. டெல்லிக்கு முதல்ல போக மாட்டார் அப்படின்னு நினச்சோம், அதை தாண்டி நேரில் போய் விளக்கம் அளிச்சிருக்கார். அதனால் நிச்சயமாக அந்த பொங்கல் விழாவில் பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குமா அப்படிங்கிறது எல்லாம் பொறுத்திருந்து பார்க்குறாங்க. ஸோ அரசியல் நிகழ்வுகள் தொடர்ந்து விஜயும் விஜய் கட்சியும் உற்றுநோக்க வச்சிருக்கு அப்படிங்கிற மட்டும் தெளிவாக தெரியுது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் இதில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.